ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருப்பு மூக்கடலையில் நம்ம வந்து உப்பு கடலை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம், செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு நல்ல கனமான இரும்பு கடாயாக வச்சிடணும். வச்சுட்டு உப்பு வந்து நம்ம சால்ட் உப்பை வந்து சேர்த்துக்கணும். சேர்த்து நம்ம நல்லா அதை சூடுபடுத்திக்கலாம். நீங்கள் வந்து சுத்தமான மணல் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். உப்புக்கு பதிலாக மணல் கூட சேர்த்திங்கன்னா அது கூட நல்லா சூடு ஏறும். ஸ்டவ்வை வந்து நல்லா ஸ்பீடில் வச்சுட்டு தான் செய்யணும், சிம்மில் வச்சுட்டு செய்யக்கூடாது. இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம வறுக்கணும். ஒரு கைப்பிடி அளவு கருப்பு மூக்கடலையை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா வெடித்து வரும், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அப்போ வந்து நம்ம டக்குன்னு நம்ம எடுத்துடணும், இல்லைன்னா தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து சூப்பராக உப்பு கடலை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம 2 கரண்டியை வச்சு கடகடன்னு எடுத்துடணும். நம்ம வடைலாம் எடுப்போம்ல, ஜல்லடை மாதிரி இருக்கிற கரண்டியில் நான் எப்படி எடுக்கிறேனோ அதே மாதிரி எடுத்துருங்க. இப்போ நம்ம வீட்லேயே கருப்பு மூக்கடலையை வச்சு சூப்பரான ஆரோக்கியமான உப்பு கடலை ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த உப்பை வந்து நீங்கள் வேஸ்ட்டு பண்ண வேணாம். சூடு ஆறுனதும் ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க. அடுத்த டைம் நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி வறுக்கணும், இல்லை வேர்க்கடலை வறுக்கணும் அந்த மாதிரினா நீங்கள் திருப்பி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.